வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு பனை வாரிய தலைவர் எர்ணாவூர் நாராயணனை பற்றி நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமை பரிபாலன் சங்க நிர்வாகிகள் கொடுத்த தவறான தகவல்களை பற்றிய செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இந்த செய்தியாளர் சந்திப்பில் எர்ணாவூர் நாராயணனின் ஆதரவாளரும் முன்னாள் நெல்லை நாடார் சங்க செயலாளர் சந்திரன் ஜெயபால் அவர்கள் பேட்டியளித்தார். அப்பொழுது அவர் தெரிவித்திருப்பதாவது, கடந்த 1.10.2023 அன்று நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமை பரிபாலன் சங்கத்தின் 54வது பொதுக்குழுவில் ஏற்கனவே பதவியில் இருந்த முன்னாள் பள்ளி தாளாளர் AM விக்கிரமராஜா இருந்தபொழுது 13 கோடி ரூபாய் ஊழல் செய்து புகார் மனுவின் பேரில் அவர் மீது வழக்கு பதிவு செய்து அவரை சங்க அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்து சங்க நிர்வாகிகள் நீக்கி தற்போது நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து வருகிறது. தற்போது உள்ள சங்க தலைவர் ஆனந்த் ராஜ் AM விக்கிரமராஜா அவர்களால் ஆதரவு பெற்று பதவியில் வந்ததால் ஏற்கனவே AM விக்கிரமராஜா மீது இருந்த தடையை நீக்கி 64வது பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்ற அறிவித்தனர். இந்த தீர்மானத்திற்கு எதிராக நிர்வாகிகள் உறுப்பினர்கள் கேள்விகள் கேட்டு எதிர்ப்பு தெரிவித்த போது பள்ளி தாளாளர் ஆர் பிரபு என்பவர் ஏற்கனவே 3 கார்களில் சங்க உறுப்பினர்கள் அல்லாத மாற்று சமுதாயத்தினரை உள்ளே வரவழைத்து கேள்வி கேட்டு எதிர்ப்பு தெரிவித்த அனைவரையும் தள்ளியும் தாக்கியும் கலவரத்தில் ஈடுபட்டனர். மேலும் அவர் பேசிய பொழுது, இந்த பிரச்சினைக்கு காவல்துறை வழக்கு பதிவு செய்து முற்றுப்புள்ளி வைக்காவிட்டால் நீலாங்கரை காவல் நிலையத்தில் சில தினங்களில் ஒட்டுமொத்த நாடார் சங்கங்களும் இணைந்து முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்று அவர் கூறினார்.